ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அடுப்பில்லா சமையல் பார்க்கலாம். அடுப்பில்லா சமையலில் டிரை ஃப்ரூட்ஸ் லட்டு இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். வீட்டில் இருக்கிற ஒரு 3 பொருட்கள் வச்சே நம்ம இந்த லட்டை செஞ்சிடலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, தென் வந்து திராட்சை. நான் வந்து முந்திரி பருப்பு திராட்சைலாம் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் பேரிச்சம்பழம் தான் 75% வந்து பேரிச்சம்பழம் இருக்கணும். அதுதான் லட்டு ஃபார்ம் ஆகும் அப்போ தான். தென் வந்து தேங்காய் வந்து துருவி மார்னிங்கே நான் வெயிலில் காய வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா மிக்சியில் நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிக்கணும். ஏன் இந்த தேங்காய் துருவலை இப்படி காய வைக்கிறோம் அப்படின்னா, இந்த லட்டு வந்து கெட்டே போகாது. ஃபுல்லாக ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறதுனால கெட்டு போகாது. இந்த தேங்காவும் வந்து இப்படி காய வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். தென் வந்து நம்ம இப்போது பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் எனக்கு கொர கொரப்பாக அரைச்சா பிடிக்கும். நீங்கள் நல்லா ஃபைனாகவும் அரைச்சிக்கலாம். நான் இப்போ கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துக்கிட்ட விழுதுகளை இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். இப்போ நம்ம தயார் செஞ்சு வச்சுருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸை வந்து சின்ன சின்ன லட்டாக நம்ம இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நாம் இந்த தேங்காய் பவுடர் இருக்கு இல்லைங்களா, காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கோட்டிங் கொடுத்துக்கலாம். இதை இந்த தேங்காவை காய வச்சு தான் நம்ம கோட்டிங் கொடுக்கணுன்னு இல்லை. தேங்காவை துருவி எடுத்துகிட்டு லைட்டாக நெய்யில் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கிட்டு அதையுமே நம்ம ஃபைனாக பவுடர் பண்ணி அதையுமே கோட்டிங் கொடுக்கலாம். நான் வந்து ஆனால் காய வச்சு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சுகர் பேஷண்ட்டும் இதை வந்து சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம சர்க்கரையோ வெல்லமோ எதுவுமே நம்ம சேர்க்கல. கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைங்களுக்கும் நம்ம இதை கொடுக்கும்போது தினசரி ஒரு லட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிடாதவங்களுக்கும் இதை நம்ம ஹைட் பண்ணி அவங்களுக்கு ஈஸியாக வந்து இன்னொரு ஃபார்மேஷனில் இந்த லட்டை நம்ம ஃபார்ம் பண்ணி கொடுத்துடலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.